தமிழ்நாட்டின் கடைசி டீசல் ரயில் வழித்தடங்களை மின்மயமாக்கக்கூடிய பணிகள் மிக விரைவாக நடைபெற்று வருகின்றது. அதில் ஒரு அங்கமாக திருவாரூர் முதல் அகஸ்தியம்பள்ளி, அதாவது வேதாரண்யம் வரை முழுவதும் மின்மயமாக்கக்கூடிய பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு அதற்கான ஆய்வுகளும் நடத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் எப்போது இதன் பணிகள் காரைக்குடி வரை முடிவடையும்? இது மட்டுமல்லாமல் மார்வல் ஆஃப் இந்தியா என்று அழைக்கப்படும் ஜம்மு காஷ்மீர் இணைப்பு ரயில் பாதை திட்டமான யூஎஸ்பிஆர்எல் ரயில் பாதை திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஏப்ரல் மாதம் மத்தியில் துவங்கி வைக்க இருக்கின்றார். இன்றைய தினம் இதை பற்றி தான் ஒரு வீடியோ டீடைலா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாட்டில் உள்ள அனைத்து ரயில் வழித்தடங்களையும் மின்மயமாக்கும் ஒரு திட்டம் தான் மிஷின் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எலக்ட்ரிபிகேஷன் என்கிற இந்த ஒரு திட்டம். இதன் கீழ் கடந்த சில வருடங்களாகவே தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு வழித்தடங்கள் மின்மயமாக்கப்பட்டு தற்போது மின்சார ரயில்கள் அந்த வழித்தடத்தில் இயக்கப்பட்டு வருகின்றது. இதில் தற்போது இறுதியாக இரண்டு வழித்தடங்கள் உள்ளது. ஒன்று மதுரை கோட்டத்தின் கீழ் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் மற்றும் திருச்சிராப்பள்ளி கோட்டத்தின் கீழ் திருவாரூர் அகஸ்தியம்பள்ளி மற்றும் திருத்துறைப்பூண்டி காரைக்குடி இடைப்பட்டுள்ள இந்த பகுதி. இதில் ராமேஸ்வரம் ராமநாதபுரம் இடையே மின்மயமாக்கக்கூடிய பணிகள் தற்போது மிக விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் ஒரு மாத காலத்தில் கூட அந்த பணிகள் நிறைவடைந்து விடலாம். ஏனென்றால் பணிகள் மிக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேலும் தமிழ்நாட்டின் கடைசி நீளமான டீசல் வழித்தடம் என்று அழைக்கப்படும் திருவாரூர் காரைக்குடி வழித்தடத்தில் தற்போது திருவாரூர் திருத்துறைப்பூண்டி இடைப்பட்டுள்ள பகுதியில் பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருத்துறைப்பூண்டி அகஸ்தியம்பள்ளி இடையும் பணிகள் முடிக்கப்பட்டுள்ளது. திருவாரூர் முதல் அகஸ்தியம்பள்ளி வரை சுமார் அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு முழுவதும் மின்மயமாக்கப்பட்ட பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு கடந்த மார்ச் இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று தெற்கு ரயில்வேயின் தலைமை மின் பொறியாளர் சோமேஷ்குமார் தலைமையில் இந்த வழித்தடத்தில் மின்மயமாக்கலுக்கான அதிவிரைவு சோதனை ஓட்டமானது நடத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆய்வுகள் அனைத்தும் தற்போது வெற்றி பெற்றுள்ளது. இதற்கான மேலும் சில ரீவொர்க்ஸ் பணிகள் இருந்தால் அந்த பணிகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு இந்த வழித்தடத்தில் மின்சார என்ஜின் கொண்டு ரயில்கள் இயக்கப்படும். மிக விரைவில் இந்த வழித்தடத்தில் மெமு ரயில் சேவைகளை நாம் எதிர்பார்க்கலாம். தற்போது டெமு ரயில்களானது அகஸ்தியம்பள்ளி திருத்துறைப்பூண்டி மற்றும் அகஸ்தியம்பள்ளி திருவாரூர் இடையே இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த வழித்தடத்தில் மொத்தமாகவே இந்த இரண்டு ரயில்கள் தான் இயங்கி வருகின்றது. இந்த இரண்டு ரயில்களையும் டெமு ரயிலுக்கு பதிலாக மெமு ரயிலாக மிக விரைவில் மாற்ற இருக்கிறாங்க. மேலும் இந்த வழித்தடத்தில் பெண்டிங்கா இருக்கிறது பாத்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டி டு காரைக்குடி. இதிலுமே பாத்தீங்கன்னா தற்போது திருத்துறைப்பூண்டி டு பட்டுக்கோட்டை முழு வழித்தடத்திலுமே பாத்தீங்கன்னா போல் ஃபவுண்டேஷன், அதாவது மின்சார கம்பிகளை ஊண்டுவதற்கான அடித்தளம் அமைக்கக்கூடிய பணிகள் அனைத்தும் முடிவடைந்து விட்டது. பட்டுக்கோட்டை பேராவூரணி அறந்தாங்கி வழியாக காரைக்குடி வரை தற்போது எந்த ஒரு பணிகளும் துவங்கப்படவில்லை.
இன்னும் ஓராண்டு காலத்திற்குள் இந்த வழித்தடத்தின் முழு பணிகளும் நிறைவடைந்து திருவாரூர் முதல் காரைக்குடி வரை மின்சார என்ஜின் கொண்டு ரயில்கள் இயங்க இருக்கின்றது. தற்போது இந்த வழித்தடத்தின் வழியாக எர்ணாகுளம் வேளாங்கண்ணி, தாம்பரம் செங்கோட்டை, தற்போது தாம்பரம் ராமேஸ்வரம், செகந்திராபாத் ராமேஸ்வரம் போன்ற ரயில்கள் டீசல் என்ஜின் கொண்டுதான் இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயில்கள் அனைத்துமே இந்த வழித்தடம் முழுவதும் மின்மயமாக்கப்பட்ட பிறகு மின்சார என்ஜின் கொண்டு இயங்க இருக்கின்றது. இதே போலதான் இந்திய ரயில்வேயின் ஒரு கனவு திட்டமான, அதாவது மார்வல் ஆஃப் இந்தியா என்று அழைக்கப்படும் யூஎஸ்பிஆர்எல் ரயில் பாதை திட்டம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நிறைவடைந்து அதற்கான ஆய்வுகள் அனைத்தும் முடிக்கப்பட்டு சிஆர்எஸ் தலைமையில் இதற்காக ரயில்கள் இயக்குவதற்கான ஒப்புதல் வழங்கினாங்க. இருப்பினும் திறப்பு விழாவுக்காக காத்திருந்த நிலையில் தற்போது திறப்பு விழா தேதியானது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் அதிசயங்கள் என்று அழைக்கப்படும் இரண்டில் ஒன்று பாம்பன் ரயில்வே பாலம், மற்றொன்று இந்த செனாப் ரயில்வே பாலம் அமைந்துள்ள இந்த வழித்தடம். இதில் பாம்பன் ரயில் பாலம் வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதி திறக்கப்பட உள்ள நிலையில் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஜம்முவையும் காஷ்மீரையும் இணைக்கக்கூடிய இந்த ஒரு ரயில் பாதையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்க உள்ளார். Udhampur Srinagar Baramulla rail link project என்று அழைக்கப்படும் இந்த யூஎஸ்பிஆர்எல் ப்ராஜெக்டில் ஸ்ரீமாதா வைஷ்ணோ தேவி கட்ரா முதல் பனிகள் வரை நூற்றி பதினோரு கிலோமீட்டர் தூரத்திற்கு பணிகளானது கடந்த சில வருடங்களாகவே நடைபெற்று வந்தது. இந்த வழித்தடத்தின் அனைத்து பணிகளும் தற்போது முடிக்கப்பட்டு உதம்பூர் முதல் ஸ்ரீநகர் வழியாக பாரமுல்லா வரை ரயில்கள் நேரடியாக செல்லும் வகையில் தற்போது இந்த வழித்தடம் தயாராக உள்ளது. வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த வழித்தடத்தை திறந்து வைத்து இந்த வழித்தடத்திற்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டுள்ள வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையையும் ஸ்ரீமாதா வைஷ்ணோ தேவி கட்ராவிலிருந்து ஸ்ரீநகர் வரை கொடியசைத்து துவங்கி வைக்க இருக்கின்றார். உலகின் உயரமான ரயில்வே பாலம் அமைந்துள்ள செனாப் ரயில்வே பாலம் இந்த வழித்தடத்தினால் உள்ளது. இந்த வழித்தடம் திறந்த பிறகு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஸ்ரீநகருக்கு ரயில்கள் இயக்கப்படுமா என்று கேட்டால் அப்படி எதுவுமே கிடையாது. அனைத்து ரயில்களுமே வழக்கம் போல கத்ரா வரை மட்டுமே இயக்கப்படும். ஸ்ரீமாதா வைஷ்ணோ தேவி கட்ரா என்று அழைக்கப்படும் இந்த ரயில் நிலையத்தில் அனைத்து பயணிகளும் இறங்கி அனைத்து விதமான சோதனைகளை முடித்த பிறகு வேறு ஒரு ரயில் மூலமாக கத்ராவிலிருந்து ஸ்ரீநகர், பாரமுல்லா போன்ற பகுதிகளுக்கு செல்ல வேண்டும். இது ஒரு பாதுகாப்பு காரணங்களுக்காக பாதுகாப்பு அமைச்சகத்தால் எடுக்கப்பட்ட ஒரு முடிவாகும். மேலும் இந்த வழித்தடத்தில் பகல் நேரத்தில் மட்டுமே ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. இரவு நேரத்தில் ரயில்கள் எதுவும் இயக்கப்பட மாட்டாது. இந்த வழித்தடத்தில் இயக்குவதற்கென்றே டெடிகேட்டட், அதாவது பிரத்யேகமாக ரயில்களை தயாரித்து வச்சிருக்கிறாங்க. அந்தந்த காலநிலை மாற்றங்களை எதிர்கொள்ளும் வகையில் இந்த ரயில் பெட்டிகளானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ஆகட்டும், மெயில் எக்ஸ்பிரஸ் ஆகட்டும், ரெண்டுமே ஆட்டோமேட்டிக் டோர், அதாவது எந்த ஒரு பயணியுமே அனுமதி இல்லாமல் ரயிலுக்குள் வரவும் முடியாது, ரயிலை விட்டு வெளியும் செல்ல முடியாது. இப்படி ஒரு முழுமையான பாதுகாப்பு கட்டமைப்புடன் தான் இந்த வழித்தடத்தில் ரயில்களை இயக்க இருக்கிறாங்க. இது நாட்டின் பாதுகாப்பு விஷயம் என்பதால் அனைவருமே இதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். மார்வல் ஆஃப் இந்தியா என்று அழைக்கப்படும் இரண்டு வழித்தடங்கள் இந்த ஏப்ரல் மாதத்தில் துவங்கி வைக்கப்படுகின்றது. ஏப்ரல் ஆறாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலத்தை திறந்து வைக்கிறார். ஜம்மு காஷ்மீர் ரயில் வழித்தடத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைக்க உள்ளார். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.